Hello friends, வணக்கம். Welcome to Viji's Bio Nutrifood. உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்களா? அவங்க காய்கறி ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதுல ரொம்ப அடம் பிடிக்கிறாங்களா? சரியாகவே அவங்க ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் சாப்பிட்றமா சாப்பிட மாட்றாங்கன்ற உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கா? அப்போ நீங்கள் கட்டாயம் இந்த வீடியோவை பார்க்கணும். ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எப்படி குழந்தைங்கள சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்கள ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் சாப்பிட வைக்கிறது எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் வேணும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் வீட்டில் ஒன்றுலேருந்து மூணு வயசு வரைக்கும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கப்பு வெஜிடபிள்ஸும் ஒரு கப் ஃப்ரூட்ஸும் ஒரு நாளைக்கு கொடுத்தாலே போதுமானதுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் மூணு வயசுக்கு மேலே அஞ்சாறு வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ரெண்டு கப்பு வெஜிடபிள்ஸ் ஒரு கப்பு ஃப்ரூட்டு, அப்படி இல்லைன்னா ரெண்டு கப்பு ஃப்ரூட்டு ஒரு கப்பு வெஜிடபிள்ஸ் கொடுக்கறது போதுமானதாக இருக்கும். அது அதுக்கு மேலே உள்ள குழந்தைகள், அதாவது ஆறு வயசுக்கு மேலே பதினேழு வயசு பதினெட்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு கப்பு ஃப்ரூட்ஸு ரெண்டு கப்பு வெஜிடபிள்ஸ் வந்து அவசியமாக இருக்குது. ஸோ இதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம குழந்தைங்களுக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் கொடுக்கணும். பொதுவாக நம்ம எல்லாரும் பண்ணுற ஒரு தப்பு என்னென்னா, நம்ம எவ்வளோ அவங்களுக்கு கொடுக்கணுன்னே தெரியாமல் நம்ம எப்பெல்லாம் ஃப்ரூட் சாப்பிட்றோமோ அப்போ அவங்க ஃப்ரூட் சாப்பிடணும், நம்ம எவ்வளோ வெஜிடபிள் சாப்பிடணும் அதே குவான்டிட்டி தான் குழந்தைங்க குழந்தைங்களும் சாப்பிடணும்னு நினச்சி நம்ம அவங்கள ஃபோர்ஸ் பண்ணுறதுனால தான் நிறைய வீட்டில் குழந்தைகள் வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றத சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு காய்கறிகள் வந்து நம்ம ஆறு மாதம் அவங்களுக்கு முதல் முதலாக உணவுப் பொருட்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா, அந்த வீனிங் ஃபுட் கொடுக்கும் போதே வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே காய்கறிகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக குழந்தைங்களுக்கு வந்து காய்கறிகளை நல்லா வேக வச்சு மசிச்சு கொடுப்போம். அதே மாதிரி தான் பழங்களையும் வந்து தோலோட ஒரு இட்லி குக்கரில் இல்லை ஸ்டீமரில் வச்சு வேக வச்சு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிறத மசிச்சு கொடுப்போம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குழந்தைங்க சாப்பிட ஆரம்பித்த பிறகு பல்லெல்லாம் வளர்ந்து கடிக்க ஆரம்பிச்சும் போது நம்ம பழங்களில் காய்கறிகளை முழுசாகவே கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ ஒரு ஒரு பத்து பதினோரு மாதம் வரும்போதே நம்ம எந்த மாதிரியெல்லாம் நம்ம சாப்பிட்றோமோ ஒரு நார்மல் டயட்டை குழந்தைங்களும் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கொண்டு வரணும். ஒரு வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு நார்மல் டயட்டை நம்மளை மாதிரி சாப்பிட வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து எந்தெந்த வெஜிடபிள்ஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்குது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். நீங்கள் எல்லா டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸும் ஒன்று ஒன்றா கொடுத்து அது எந்த டேஸ்ட்டு எந்த வெஜிடபிள்ஸு உங்கள் குழந்தைக்கு பிடிக்குதுன்னு ஒரு டிக் போட்டு வச்சுட்டு அந்த வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு கப்பு கட்டாயம் இன்க்ளூட் பண்ணிடுங்க. மற்ற வெஜிடபிள்ஸை கண்டினியூஸாக நீங்கள் இன்னொரு ஆப்ஷன், அதாவது ரெண்டாவது கப் வெஜிடபிள்ஸாக நீங்கள் கண்டினியூஸாக கொடுத்துட்டே இருங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்கள சின்ன வயசுல இருந்தே வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்கும் போதோ இல்லை வெஜிடபிள்ஸ் கட் பண்ணும் போதோ அவங்கள உங்கள் கூட வச்சுக்கிட்டு அவங்களுக்கு இந்த வெஜிடபிள் பேர், இது எதுக்கு நல்லது, இது எப்படிலாம் சமைக்கலாம், இது இப்படி கட் பண்ணலாமா அப்படின்னு அவங்கள இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி அவங்களும் இன்வால்வ் ஆகும்போது அவங்க அந்த வெஜிடபிள்ஸ் வந்து சாப்பிட்றது அதிகரிக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டும் அவங்களுக்கு வரும். அண்ட் வளரும் போது அவங்களுக்கு ஒவ்வொரு வெஜிடபிள்ஸோட இம்பார்ட்டன்ஸும் நல்லா புரிஞ்சிருக்கிறதுனால அதில் அவங்க இன்வால்வ் ஆயிருக்கிறதுனால கட்டாயம் அவங்களுக்கு வந்து அதை சாப்பிடணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அடுத்தது எப்போதும் குழந்தைங்களுக்கு சாலட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ சின்ன வயசுலேருந்தே ஒரு வயசுக்கு மேலேயே டெய்லி வந்து ஒரு கப் சாலட் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த சாலடுன்னு வரும்போது அவங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. எஸ்பெஷலி நீங்கள் அந்த சாலட்ஸ் எல்லாம் வந்து ஷேப்ஸில், அதாவது ஸ்கொயர் ஷேப்பில், ஸ்டார் ஷேப்பில், அந்த மாதிரி டிசைனோட நீங்கள் கட் பண்ணி சாப்பிடும்போது அவங்க அவங்களுக்கு அது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதை சாப்பிடணும்னு அவங்க வந்து ரொம்ப இஷ்டப்படுவாங்க. இப்போல்லாம் வந்து எல்லாரும் பேரண்ட்ஸ்லாம் வெளியில் வந்து ஒர்க் பண்ண போயிடுறாங்க. அதனால ஃபேமிலி மீல் டைம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குது. பட் அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது உங்கள் ஃபேமிலி எல்லாம் உட்காந்து சாப்பிடுங்க. அப்போ எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும் போது அந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட்றீங்களோ அதுவும் உங்கள் குழந்தைங்களுக்கு வச்சு அதை சாப்பிட வைக்கிறதுக்கு பழகி விடணும். அந்த டைமில் உங்கள் குழந்தைங்க செய்கிற நல்ல நல்ல விஷயங்களை பாராட்டி பேசுகிறது, ஈவன் ஒரு ஒரு துண்டு வெஜிடபிள் சாப்பிட்டா கூட அதை வந்து ரொம்ப ப்ரைஸ் பண்ணுறது, ரொம்ப குட் கேர்ள், பரவாயில்லையே நீ வந்து வெஜிடபிள் சாப்பிட்டியே, உனக்கு நல்லா கண்ணு தெரியும் பாரு, நீ நல்லா படிப்ப பாரு, அந்த மாதிரி சின்ன சின்ன ப்ரைஸிங்ஸ் வந்து அவங்கள ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆக்கி இன்னும் நம்ம வந்து வெஜிடபிள் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டை க்ரியேட் பண்ணும். ஸோ ஃபேமிலி மீல் டைமிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்றுங்க. சில சமயம் வந்து என்னதான் பண்ணாலும் குழந்தைங்க வந்து அந்த வெஜிடபிள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வேறு ஆப்ஷன்ஸ் என்ன பண்ண முடியும், அவங்களுக்கு சூப்ஸ் மாதிரி பிடிக்குதா, இல்லை அவங்க பண்ணுற அந்த இப்போ for example vegetable fried rice, vegetable rice, pulao அந்த மாதிரிலேயே நீங்கள் வெஜிடபிள் சேர்த்து கொடுத்தா அவங்களால சாப்பிட முடியுதா? அதே மாதிரி வெஜிடபிள் ஃபிங்கர்ஸ், அதாவது இப்போது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணி நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிட்றாங்களா அப்படின்னு டெஸ்ட் பண்ணி அப்படிலாம் அவங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அந்த மெத்தடை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தோசை அதெல்லாம் பண்ணுறச்ச அதுலேயே நம்ம காய்கறிகளை அரைச்சி அவங்களுக்கு கலர் கலராக தோசை தரும்போது அந்த கலருக்காக கூட குழந்தைங்க சாப்பிடலாம். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரூட்ஸில் வந்து கஸ்டர்ட் மாதிரி இல்லை ஸ்மூதி மாதிரி அந்த மாதிரி ஷேக்ஸ் மாதிரி, மில்க் ஷேக்ஸ் மாதிரி, ஐஸ்கிரீம் ஷேக்ஸ் மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு good method of giving fruits தான். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அவங்கள இன்வால்வ் ஆக்கி எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ரோல் மாடலாக இருக்கணும். அதாவது நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நல்ல வெஜிடபிள்ஸு, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு அதெல்லாம் சாப்பிட்டு குழந்தைங்க வந்து அதை பார்க்கும்போது ஓகே நம்ம வீட்டில் எல்லாருமே ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க, அது வந்து நீங்கள் அவங்களுக்கு ரோல் மாடலாக மாறி அவங்களும் அதே மாதிரி ஹெல்த்தியான ஃபுட் ஆப்ஷன்ஸை சாப்பிடுவாங்க. ஸோ இந்த நான் சொன்ன இந்த எல்லா டிப்ஸும் வந்து உங்கள் குழந்தைக்கு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமல் ஃபுட்லேயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு ஹெல்த் வீடியோவோட சீக்கிரம் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம். சத்தா சாப்பிடுங்க, கெத்தா வாழுங்க.